அமைச்சராக முன்னாள் பாராட்டி
எங்கள் அருமையான அவர்களே, குடும்பத்தின் செயலாளர்
அவர்கள் எங்க எம்பியை வைத்து பாராளுமன்றத்தில் எங்களுடைய தம்பி துணை இந்த பேச்சை அங்கே பாராளுமன்றத்தில் பேசி அதற்கு பதில் அளித்திருக்கிறார்கள்.
தேசிய குழு உறுப்பினருமான டாக்டர் தன சிவசங்கரன் அவர்கள்.
பத்திரிகை துறைக்கும் அரசியல் துறைக்கும் தான் நிறைய தொடர்பே இருக்கிறது. ஒரு காலத்திலே சொல்லுவார்கள், பாம்பை பார்த்தால் படையே நடுங்கும் என்று. ஆனால் இன்றைக்கு அந்த பழமொழியே மாறி பத்திரிகை துறையை பார்த்தால்தான் எல்லோருமே நடுங்குகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவு செய்தியினுடைய தாக்கம், செய்தி என்பதை நல்ல செய்தியைத்தான் தருகிறீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதிலே சில செய்திகளும் கலந்து வந்துவிடுகிறது. அன்றைக்கே உள்ள கவியரசர் கண்ணதாசன் பாடுகின்ற பொழுது, மயிலே நினைச்சு பேப்பரில் அடித்தால் அதை மறுத்து பேசவே ஆளில்லை என்று சொன்னார்கள். எதை வாயிலே சொன்னாலும் என்ன கருத்துக்களை சொன்னாலும் ஒரு செய்தி என்பது பத்திரிகையிலே வருகின்ற பொழுது அது பொய்யோ மெய்யோ அதை மறுக்கக்கூடியவர்கள் குறைவாக இருப்பார்கள், ஏற்றுக்கொள்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள். பத்திரிகை என்பது வள்ளுவன் சொன்னதை போல நல்லோருக்கு பெய்கின்ற மழைதான் எல்லோருக்கும் என்று சொன்னார். அதை போல பத்திரிகை என்பது நல்ல பத்திரிகை, நல்ல தரமுள்ள ஆசிரியர்கள், தரமுள்ளவர் இருக்கத்தான் செய்கிறது. அதை போல அரசியலிலும் அது போலதான் நல்லவர்களும் ஒன்று, சில மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களும் அரசியலிலே ஒன்று. அதை போல பத்திரிகையிலும் இருக்கத்தான் செய்கிறது. இதையெல்லாம் மாற்றி அமைத்து சமுதாயம் திருந்துவதற்கு, சமுதாயம் மேம்பட, சமுதாயத்திலே நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை, நல்ல அறிவாற்றல் உருவாகுவதற்கு பத்திரிகை துறையை சேர்ந்த நீங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு நீங்கள் செயலாற்ற வேண்டும். அதை போல தவறு இருந்தாலும் நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்து எங்களுக்கு இல்லை. அதை கொஞ்சம் பொடி வைத்து அதிகமாக்கி விட வேண்டாம் என்று நான் உங்களோடு கேட்டுக்கொள்கிறேன். தவறை சுட்டிக்காட்டுவதிலே தவறு என்று சொல்ல முடியாது. தவறை சிறப்பாக சுட்டிக்காட்டுங்கள். சரியாக இந்த மாதிரி இருந்தால் தவறு என்பதை நாகரிகமாக புள்ளி புறத்தோடு சரியாக சொன்னால் சரியாக இருக்கும்.
நல்லவைகளை ஏற்றுக்கொள்வதிலே தவறு இருக்க முடியாது, உண்மைகளை ஏற்றுக்கொள்வதிலே தவறு இருக்க முடியாது. அதிலே நான் முதலே சொன்னதைப் போலே விவசாயி நீர் பாய்ச்சுகின்ற பொழுது பயிருக்குத்தான் நீர் பாய்ச்சுகிறான். அதிலே சில களைகளும் வளர்ந்து விடுகிறது. என்ன செய்வது? அந்த களைகள் வந்து விரட்டுகின்ற சூழ்நிலை இருக்கக்கூடாது. வள்ளுவன் சொன்னதைப் போல நல்லோருக்கு பெய்கின்ற மழை எல்லோருக்கும் என்பது, மழை என்பது நல்லோருக்குத்தான் பெய்கிறது. ஆனால் அதில் இருக்கின்ற மற்றவர்களுக்கும் சேர்த்துத்தான் அந்த மழையை இறைவன் தருகிறான் என்று அழகாக வள்ளுவன் சொன்னான். அதை போலதான் அரசியலிலே எடுத்துக்கொண்டாலும் நல்லவைகளை, நல்ல செயல்களை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அரசியல்வாதி, முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதிகள் உண்டு. சில தவறு செய்கிற, அறியாமல் தவறு செய்கிற, அறிந்தும் தவறு செய்கின்ற அரசியல்வாதிகள் உண்டு. அதை போல பத்திரிகை துறையை எடுத்துக்கொண்டால் அதிலே நல்ல செய்திகளை, நல்ல கருத்துக்களை, அறிவாற்றல் அறிவு வளரக்கூடிய செய்திகளை தருகின்ற பத்திரிகை உண்டு. அதிலே தவறான சில கருத்துக்கள் வருவதும் இயற்கையாக இருக்கிறது. இதை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள், பத்திரிகை துறை என்ற குடும்பம், நாங்கள் அரசியல் துறை என்ற ஒரு குடும்பம். இந்த இரண்டு குடும்பமும் அண்ணன் தம்பிகளாக, உறவு உள்ளவர்களாக, நட்புள்ளவர்களாக, நல்லவர்களாக நாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் எங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு, எனக்கு அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு எப்படி இந்த நகரத்தை போல இந்த நகரத்திலே உண்டு. அது போன்று பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்கள், அது போன்று பழகக்கூடிய அருமை நண்பர்கள் தான் இங்கே நிறைய இருக்கிறார்கள். ஆக நமக்கும் உங்களுக்கு உள்ள தொடர்பை வளர்த்துக் கொள்வோம். உங்களுடைய பணி தொடர்ந்து இந்த 25 ஆண்டுகளிலிருந்து இன்னும் நீண்ட நாள் தொடர்ந்து பல்லாண்டு காலம் இந்த பத்திரிகை சேவையை நீங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் அரசியல் சேவையை புரிய வேண்டும். இருவரும் இறைவன் அருளால் நல்ல வளங்களை பெற்று சிறப்பான நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நேரத்தின் அருமை கருதி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜேர்னலிஸ்ட் இந்த நிறுவனம் அமைப்பின் அனைத்து பத்திரிகையாளர் சகோதர சகோதரிகளே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற செய்திகள் சேகரிப்பதற்காக இன்றைக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த ஜனநாயகத்தை நிலைநிறுத்தக்கூடிய தூண்களில் என்று வர்ணிக்கப்படுகின்ற பத்திரிகை உலகத்தின் செய்திய பத்திரிகையின் தாக்கம் அதிகமாக இருப்பதற்காக இருக்கின்ற காலத்திற்கு முன்பாக ஜனநாயகத்தின் ஆரம்ப காலத்தில் ஜனநாயகத்தினுடைய தூண்கள் என்று போற்றப்பட்டவை மூன்றுதான். ஒன்று நாடாளுமன்றம், சட்டமன்றம், அதே போல நீதிமன்றங்கள். ஆனால் இன்றைக்கு இந்த மூன்றையும் கண்காணிக்கின்ற அமைப்பாக ஜனநாயகத்தின் தூண்கள் என்று ஆரம்ப காலத்தில் வர்ணிக்கப்பட்ட நிலை இந்த மூன்று அமைப்புகளிலிருந்தும் மிக முக்கியமாக இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இன்றைக்கு பத்திரிகை துறை உருவெடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த அளவிற்கு ஜனநாயக அமைப்பின் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதிலே பத்திரிகையாளருடைய பங்கு பெரும் பங்கு. எப்படி மக்கள் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் மூல முதற் காரணம் உங்களுடைய ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் தான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அந்த பெருமை அத்தனையும் உங்களைத்தான் சாரும். ஆகவே ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற ஒரு முக்கியமான அமைப்பு என்பதால் இந்த அளவிற்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைத்திருக்கிறது என்பதால் எப்பொழுது ஒருவருக்கு முக்கியத்துவமும் பொறுப்பும் கடமையும் கூடுகிறதோ அப்பொழுதெல்லாம் அவருடைய பொறுப்பும் கடமையும் கூடி சுமையும் கூடுகிறது என்று பொருள். ஆகவே அந்த வகையிலே இந்த சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான அங்கமாக நீங்கள் உருவெடுத்திருக்கின்ற நீங்கள் அதற்கு அந்த அந்த அதை பேணி காக்கின்ற வரையில் உங்களுடைய அந்த பொறுப்பையும் அவங்க மீது உங்களுக்கு பொறுப்பு அதிகமாக இருந்து உங்களுக்கு முக்கியத்துவம் தன்னை அதிகரிக்கிறது என்று பொருள் பொழுது உங்களுடைய பொறுப்பும் அதிகரிக்கிறது என்று பொருள். ஆகவேதான் அப்படி செய்தி சேகரிக்கின்ற பொழுதும் சேகரித்த செய்தியை வெளியிடுகின்ற பொழுதும் பொறுப்புணர்வோடு சமுதாய உணர்வோடு நீங்கள் அதை விருப்பு வெறுப்பின்றி சார்பின்றி எந்த சார்பு நிலையின்றி அதை வெளியிடுவது எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் தன்னுடைய சமுதாய வெளியிட்டால் அது வெளியிடுவது சமுதாயத்திற்கு செய்கின்ற பெரும் தொண்டாக அமையும். ஆனால் எந்த துறையிலும், அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, அதிகாரிகள் மட்டத்தில் இருந்தாலும் சரி, நீதித்துறையிலே கூட தவிர்க்க முடியாத சூழ்நிலையிலே பயிர்கள் என்று இருந்தால் களைகள் இருக்கத்தான் செய்யும். பயிர்களையும் களைகளையும் பிரித்து விட முடியாது. ஆனால் பயிர்களை விட களைகள் கூடிவிடக் கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட நிலையை நீங்கள் கண்காணிக்கிறீர்கள். அதே போல மற்ற இடங்களிலும் அந்த தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற பொழுது உங்களுடைய அமைப்பிலும் அப்படிப்பட்ட களைகள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நான் அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கின்றேன். நீதித்துறையிலும் பத்திரிகை துறையும் ஏறத்தாழ சம சமுதாய பொறுப்புடைய அமைப்புகள். நீங்களும் ஒரு நீதிமான்களை போன்றவர்கள் தான், நீங்களும் ஒரு நீதிபதிகளுக்கு சமமானவர்கள் தான். ஆகவே நீதிபதிகளுக்கு இருக்கின்ற அந்த என்ன நீதிபதிகளுக்கு என்னென்ன வழிமுறைகள், கடமைகள், பொறுப்புணர்வு உண்டோ அதே போல பத்திரிகையாளர்களும் நீங்கள் உங்களை பொறுத்தளவிலே, நீங்கள் எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் உங்களை நீதிபதியாகத்தான் நினைக்கின்றோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றும் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆக நீங்கள் யாருடைய செய்தி, யாராச்சும் உங்களுக்கு செய்தி சொன்னாலும் அதில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை நீங்கள் ஆய்வு செய்து மற்றவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து விளக்கம் கேட்டு அந்த செய்திகளை வெளியிட்டால் சில நேரங்களில் தவறுகள் தவிர்க்கப்படும் என்பது, என் தவறான செய்திகள் தவிர்க்கப்படலாம் என்று கருதுகிறேன். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருவார் கோணாமை சான்றோர்க்கு அணி என்று சொல்கிறார் வள்ளுவர். அதற்கு சான்றோன் கூட எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், தராசு எப்படி தராசு முனையிலே விருப்பொறுப்பில்லாமல் நிலையில் இருந்து அதை நிறுத்து காட்டுகிறதோ அதே போல சான்றோர்களாகிய நீங்களும் அதை சமன் செய்து சீர்தூக்கும் அந்த கோல் போல் தராசு முனை தராசு போல யார் பாகுபாடு இல்லாமல் நடுநிலையோடு செய்திகளை யார் தவறு செய்திருந்தாலும் சரி, அல்லது யார் சுட்டி காட்டுகின்ற பொழுது அது உண்மையிலேயே அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். குறிக்கோளோடு ஒரு ஒட்டுமொத்தமாக அந்த அந்த விருப்ப இல்லாமல் நடந்து கொள்கின்ற எந்த ஒரு பத்திரிகையாளர்களுக்கும் நிச்சயமாக சமுதாயத்திலே நிரந்தரமான ஒரு மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் நிச்சயமாக உண்டு. இந்த Tamil Nadu Union of Journalist முப்பெரும் விழா எல்லா வகையிலும் சிறக்க, அதே போல இந்த மாநாடு எல்லா வகையிலும் வெற்றியடைய எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிஞ்சுக்கிறவங்க தான் தாய். அதனால நமக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்ச நம்ம தாய் அமைச்சர் கண்டிப்பா செய்வாங்க. தான் நாங்களா எந்த கோரிக்கை சொல்லலை, இருந்தாலும் ராமகிருஷ்ண சாஸ்திரி சொல்லுவாரு. இப்போ அமைச்சருடைய கையால கௌரவப்படுத்துறதுக்காக ஒரு 3 பேருக்கு நியமன கடிதம் மேடையில் கொடுக்கறதுக்கு கேட்டுக்கிறோம். ஸ்ரீ சரவணசாமி அவர்கள் முன்னிலையில நம்முடைய சங்கத்துக்கு வந்து கட்டுப்பாட்டு குழு அப்படின்னு ஒரு குழு அமைச்சு தோழர் நிக்சன் அவர்கள் மேடைக்கு வரணும். சம்பந்தம் இல்லாமல் பொருளாதார நிபுணர், அதாவது பத்திரிகையாளருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு துறை, ஏன்னா பொருளாதாரத்துறை, அதில் நிபுணர் வைத்தியநாதன் அவர்களை வந்து கட்டுப்பாட்டு குழு தலைவராக வந்து நியமிக்கிறதுக்கான கடிதத்தை வந்து சரவணசாமி முன்னிலை அமைச்சர் வந்து வைத்தியநாதன் அவர்களுக்கு வழங்குவார்.
அதனைத் தொடர்ந்து சுரண்டை அமல்ராஜ் அவர்கள் மாநில தலைவருக்கு பரிசு வழங்குகிறார்.
தேசிய குழு உறுப்பினர் அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு தென்காசி பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் மாநில தலைவருக்கு கைத்தறி அணிவிக்கிறார்கள்.
நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் அந்த காலத்தில் 70 வருஷத்துக்கு முன்னே இருந்த எங்கள் குடும்பத்துக்கு எப்படி பாதுகாப்பாக இருந்தார்களோ அதே போல் இப்போதும் எங்களுக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பும் இருந்து கொண்டு வருகிறார்.
VS ராஜா அவர்கள் ஜெயடி பாரதி அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். இருக்கணும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து அந்த ரஃப்னஸ் வந்து என்கிட்ட கிடையாது. அவர்கிட்ட இருக்கிற அந்த ரஃப்னஸ் வந்து நிறைய விஷயங்கள்ல ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்படிப்பட்ட ராஜசிம்மன் சார் அவர்கள் இப்போதைக்கு பேசுவார்.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லோரும் சமம் என்றுதான் சொல்வார்கள். அதுதான் நீதிபதியினுடைய தீர்ப்பாகும். அவர் ஒரு பில்லர் என்று சொன்னால் அவர் ஒரு தூண் நாட்டில். நாம் குற்றவாளிகளை அறிமுகம் காட்டுவதில் நாம் ஒரு தூண், நாலாவது தூண். இந்த இரண்டு தூண்கள் இல்லை என்றால் மற்ற முன்னால் இருக்கும் இரண்டு தூண்களும் சர்வாதிகார தூண்களாகிவிடும். நாங்களும் வந்து எங்க தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் அகில இந்திய அளவுல, அகில இந்திய சங்கம் வரையில எங்க சங்கம் ஒண்ணுதான், இந்த சங்கம் ஒண்ணுதான் அப்ரூவ் ஆனது, அனுமதிக்கப்பட்டது என்று நமது இளம் தலைவர் சுபாஷ் அவர்கள் எவ்வளவோ போராடி எவ்வளவோ பிரச்சனைக்கு அப்பால் இதை நிலைநிறுத்தினார். அது ஒண்ணுக்காக அவருக்கு தலை வணங்குகிறேன்.
ஆனால் சரி, அடுத்து வரும் பாதை கல்லு முள்ளு நிறைந்த பாதை. இந்த பாதையிலே அரசியல் சாயம் இருக்கக்கூடாது, சாதி சங்க சமயம் சாயல் இருக்கக்கூடாது என்பதை அவருக்கு அடிக்கடி வலியுறுத்துவேன். இது ஒன்றுமே, இது பத்திரிகை ஜாதி. ஒரு அரசன் இருந்தால் அரசனுக்கு கீழே தளபதி, மந்திரிமார்கள் மற்றும் மக்கள் இவையெல்லாம் இருந்தால் தான் அவன் அரசன் என்று சொல்ல முடியும். இங்கு நீங்கள் 4 பேர் மட்டுமே நாங்கள் தான் பத்திரிகையாளர் சாதி என்று சொன்னால் 4 பேருக்காகவா இந்த 4வது தூண் இருக்கிறது? இந்த 4 பத்திரிகைக்கு தான் 4வது தூணா? எங்களை போன்று எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள், இன்னும் வருவார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள்.
அவதாரங்களை 10ஆக படைத்தான், கிரகங்களை 9ஆக படைத்தான், திசைகளை 8ஆக படைத்தான், நிறங்களையும் சுரங்களையும் 7ஆக படைத்தான், சுவைகளை 6ஆக படைத்தான், நாம் வாழும் பூமியை பஞ்சபூதங்கள் என்று 5ஆக படைத்தான், மலைகளை 4ஆக படைத்தான், கனிகளை 3ஆக படைத்தான், மனித வாழ்க்கையை அகம் புறம் என்று 2ஆக படைத்தான், ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக படைத்தான். அந்த ஒழுக்க வழியில் தானும் நடந்து மற்றவரையும் தட்டி கேட்கும் பத்திரிகையாளர்களாக உங்களைத்தான் படைத்தான். மக்களை எல்லாம் வாழ்வதற்காக படைத்தான். பத்திரிகையாளர்களே உங்களை மற்றவரை வாழ வைப்பதற்காக படைத்தான் என்பதை இந்த இடத்திலே பெருமையோடு சொல்லுகின்றேன். ஊழலிலே 3வது இடத்தில் இருக்கிறது நமது நாடு என்று சொல்லும் பொழுது தலை குனிகின்றோம். விஞ்ஞானத்திலே 6வது இடத்தில் இருக்கிறது என்று சொல்லும் போது தலை நிமிர்ந்து வாழ்கின்றோம். பேனாவின் முனை எப்பொழுதெல்லாம் தலை குனிகிறதோ என்று பலர் சொல்கிறார்கள். ஆனால் பேனாவின் முனை எப்பொழுதெல்லாம் தலை வணங்குகிறதோ அப்பொழுதுதான் நம் உலக மக்கள் எல்லாம், நம் இந்திய மக்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து வாழ முடியும் என்பதுதான் உண்மை. 4வது தூண் என்று சொல்கிறார்கள். நான் சொல்கின்றேன் பத்திரிகையாளர்களே, நாம் ஒன்று தானாக தன் கருத்தை எழுத நிலைக்கு என்று வருகின்றோமோ அன்றுதான் நாம் தூணாக விளங்க முடியும் என்பதுதான் உண்மை. ஈடுபாட்டோடு இருக்க வேண்டும் நமது படைப்பு, சமூக ஆர்வத்தோடு இருக்க வேண்டும், சமூக பார்வையோடு இருக்க வேண்டும். ஏதோ பத்திரிகை நடத்த வேண்டும் அல்லது பத்திரிகையை பணியாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக சுயநலத்தோடோ வாழ்வாதாரத்தோடோ விளம்பரத்தை நம்பியோ ஆட்சியாளரை நம்பியோ இருந்தால் பத்திரிகையை கண்டால் மரியாதை வராது, பயம்தான் வரும் என்பது ஒரு நிசப்தமான உண்மை. அன்பிற்குரியவர்களே, இந்த சுதந்திர நாடு சுதந்திர நாடு என்று சொல்லிக் கொண்டு வாழக்கூடிய நமக்கு பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் என்று எத்தனை இருந்தாலும் பல சமுதாயங்களிலே பல புரட்சிக்கு வித்திட்டது, பல ஆட்சியை மாற்றம் செய்ய, பல வீழ்ச்சிக்கு காரணமாக, பல வெற்றிக்கு காரணமாக இருந்தது பத்திரிகையாளர்களின் படைப்பு என்பது ஒரு உண்மை. ஆனால் இன்றைய காலங்களில் பலதரப்பட்டவரின் புகலிடமாய் ஏதோ ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டால் பத்திரிகையாளர் ஆகிவிடலாம் என்ற நிலைப்பாட்டில் பலர் சென்று கொண்டிருக்கிறார்களே, அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இந்த தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் தோன்றி இருக்கிறது என்பதை நிலைப்படுத்துகின்றோம். அதே சமயத்திலே தலைவர் சொன்னார், பேச காலமில்லை என்று சொன்னார். ஆனால் ஒன்றை சொல்கின்றேன் அன்பிற்குரியவர்களே, இது வெள்ளி விழா என்று சொன்னார்கள். வெள்ளி என்றால் என்ன தெரியுமா? விடியலை விடியலுக்கு முன்னே சொல்லுவதுதான் வெள்ளி முளைப்பதற்கு அர்த்தம் என்பார்கள். அத்தகைய வெள்ளி முளைத்தது என்றாலே கள்ளர்கள் அகன்று விடுவார்கள், நல்லவர்கள் வந்து விடுவார்கள் என்று அர்த்தம். அந்த வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய இந்த தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்டிலே அல்லவர்கள் யாரும் இல்லை, இருந்தாலும் அவர்கள் தானாகவே அகன்று விடுவார்கள், அகன்று விட்டார்கள், நல்லவர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள் என்பதை இந்த இடத்திலே மிகவும் அன்போடும் ஆதரவோடும் செய்து கொண்டிருக்கின்றேன்.
கதாநாயகர் இந்த ராமகிருஷ்ண சாருக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு அதிர்ச்சி, அதே சமயத்துல ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அடுத்து மோகன்ராம் அவர்கள் படித்த நெற்றிக்கணி மணி அவர்கள் திறப்பார். பத்திரிகையாளர் சுல்தான ஐயா.
புன்னகைக்கு பின்னாடி நிறைய புன்னகை இருக்கு. அவர் வந்து திட்டு விழுறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அடி விழுறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை குறைக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு
அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவிற்கு உறுதுணையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
Thiru Rotarian AJ.
Vellore கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக சங்க தலைவருக்கு தங்க மாலை போல பரிசு, சந்தன மாலை. வீரவாள் வெற்றிவாள் எழுத்து மாவட்டத்தின் சார்பாக சால்வை. பாண்டிச்சேரி தலைவர் அவர்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மதிம சொல்லிட்டார். ரூபா அவர்கள் தலைவர் அவர்களை கௌரவிக்கிறார். கரூர் மாவட்டத்தின் தலைவர் சம்பத்குமார் அவர்களும் பொருளாளர் வடிவேல் அவர்களும் மத்தரை கௌரவிக்கிறார்கள். குழுமத்தின் தலைவர் அவர்கள்.